அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம், மக்ஃபிரத்தே மகாம், வ நூரே ஜிசாம், வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஹப் லனா ஈமானன் வ இஸ்திகாமத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா. அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅதைத் வ லா முஅத்தி லிமா மனஅத் மின்கல் ஜத் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம ஷர்ரிஃப் குலூபனா பித்தக்வா வ ஜம்மில்னா பில் ஆஃபியா வர்சுக்னா ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஹ்தினா வ ஆஃபினா வர்சுக்னா வஜ்புர்னா பில் அமாலி ஸாலிஹா. வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா வ இன்னல்லாஹ லமஅல் முஹ்சினீன். அம்மா பஅத். வரலீனா பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ذلك بأن الله هو الحق وأنه يحيي الموتى وأنه على كل شيء قدير وأن الساعة آتية لا ريب فيها وأن الله يبعث من في القبور. ومن الناس من يجادل في الله بغير علم ولا هدى ولا كتاب منير. وقال النبي صلى الله عليه وآله وصحبه وسلم: من بدل دينه فاقتلوه لا يقبل الله من مشرك أشرك بعدما أسلم عملا حتى يفارق المشركين إلى المسلمين. சர்வ புகழும் எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால்.
சாந்தியும் சமாதானமும் ஈருலக சர்தார் சையீதுல் காயினாத் தாஹா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ அலா ஆலிஹி வஸஹபிஹி வஸல்லம் அன்னாரின் பரிசுத்த குடும்பத்தை அகில பைத்துக்களை உகந்திருக்கின்ற மூமின்கள் மூமினாத்துக்கள், நம் உயிருக்கு மேலான நபியின் நேசத்தை பெறுகின்ற அபரார்கள், நல்லுள்ளம் படைத்த சகோதர சகோதரிகள் அனைவர்களின் மீதும் தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய நல்லாசியும் ஷஃபாஅத்தும் சலவாத்தென்னும் திருநாமத்தின் பொருட்டால் நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த மனித சமூகத்தை சிறப்பிற்குரிய ஒரு படைப்பாக அவன் நாடிய பிரகாரம் படைத்தான். மனித சமூகத்தில் மாசிப்படு மாசுபடுத்திவிடவே ஷைத்தான் அல்லாஹ்விற்கு மாறு புரிகின்ற ஒரு மா பாதக செயலை செய்து மனித இனத்தை வழிகெடுத்து விட வேண்டும் என்று மங்க வைக்குகின்ற குருட்டுத்தனமான வழிகளையெல்லாம் செயல் நிலைகளை கொண்டு மாற்றி அமைக்குகின்ற புருடனாக உலகத்தை புரட்டுத்தன்மையிலே குருட்டுத்தன்மையிலே அல்லாஹ் படைத்த பேரொளியை அந்த ஷைத்தான் மங்க வைக்க முயற்சித்தான், முடியவில்லை. ஃபஅஸல்லஹும ஷைத்தான், ஷைத்தானாகிறவன் ஃபஅஹ்ரஜ ஹுமா மிம்மா கானா ஃபீ, பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இருவரையும் எவ்வாறாவது வழிகெடுத்து விட வேண்டும் என்ற நோக்கத்திற்காக நோக்கத்துடன் அவர்களை வழிகெடுக்க முயற்சிக்கின்ற பொழுது அல்லாஹுவின் பாதுகாப்பால் பலத்த அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை கொண்டு ஷைத்தானுக்கு அவர்கள் வழிபட வழிபட முடியாமல் தடுத்து அவனுடைய பேச்சுக்கு இசைந்ததற்காக இந்த உலகத்தை அல்லாஹ் அவர்களை தூக்கி எறிஞ்சான். ஷைத்தானின் நோக்கமும் அவன் உள்நிலையும் இந்த மானிட சமூகத்தில் பெண்ணின் மூலமாக ஆணை கெடுக்க வேண்டும் அல்லது ஆணின் மூலமாக பெண்ணை கெடுக்க வேண்டும் என்ற இருவழி திட்டத்தை அவன் வச்சிருந்தான். எப்படியெல்லாம் சந்தேகத்தை ஏற்படுத்த முடியுமோ அவ்வாறெல்லாம் சந்தேகத்தை ஆண் பெண்ணுடைய உள்ளங்களிலே போட்டு கற்பனை காவியங்களை வரிந்து கடவுளாக அவன் மனிதனுடைய உள்ளத்திலே ஆக்க முயற்சித்த போது யஹ்தி மை யஷா வ இலைஹி யுனீப், அல்லாஹ் யாருக்கெல்லாம் ஹிதாயத்தை தர வேண்டும் என்று நாடினானோ அவர்களை அல்லாஹ் தற்காப்பளித்து பாதுகாத்தான். யாரையெல்லாம் வழி தவற வைக்க வேண்டும் என்று ஷைத்தான் முயற்சித்தானோ அவர்களை அல்லாஹ் வழி தவறவிட்டான். வழி தவறுவதும் வழி நேரான வழியில் எடுத்து செல்வதும் அவனுக்கு இந்த உலகத்தில் இஃப்தியார் கொடுக்கப்பட்டிருக்கு. நேரான வழி வந்தால் வெற்றி, பாத்திலான வழி போனால் தோல்வி. இந்த நிலையில் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் யாரெல்லாம் சிக்கினார்களோ, அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு யாருக்கெல்லாம் கிடைத்ததோ, அல்லாஹ் ஃபக்கது ஃபாஸ ஃபௌசன் அதீமா, மகத்துவமான வெற்றியை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான். அது அல்லாதவர்களுக்கு தோல்வி தோல்வியை கொடுத்தான் அல்லாஹ். எப்படி அல்லாஹ் அவர்களுக்கு இப்படி ஒரு நிலையை ஏற்படுத்தினா, இந்த ஷைத்தான் அவனுடைய நிலைகளில் வழி கெடுத்து விடுவதற்காக உண்டான நிலையை அவருடைய உள்ளத்தில் போட்டான். எப்போ பார்த்தாலும் வீண் சந்தேகங்கள், வீண் நிலைகள், கண்கொண்ட வஸ்துக்களை தெய்வமாக்கி உலோகங்களாலும் கற்களாலும் மரம் செடி கொடிகளாலும் தெய்வங்களை ஏற்படுத்த ஆரம்பித்தார் ஷைத்தான். அதிலே அதிகமான மக்கள் தன்னை அறிவாளியாக நினைத்து அந்த அறிவிலிகள் வமினன் நாசி மனிதர்களில் சிலர் மை யுஜாதுரு ஃபில்லாஹி பிகைரி இல்ம், எந்த கல்வியின் கலாச்சாலையில் படிக்காமலும் கல்வியின் விளக்கமில்லாதவனும் தானும் விளங்கி அடுத்தவர்களுக்கு விளக்கி வைக்க முடியாதவர்களும் வழிகட்ட நிலையிலே ஆனார்கள். வயத்தபில் குல்ல ஷைத்தானிம் மரீத், இந்த தூக்கெறியப்பட்ட ஷைத்தானை பின்பற்றுவதற்காக உருக்களை கொடுத்து கடவுளின் வணக்கம் என்ற ஒரு நிலையை கொண்டு வந்தான். பல தெய்வங்களாக்கப்பட்டது. கற்களிலே, மரங்களிலே, செடிகளிலே, களிமண்ணிலே, மண்ணிலே, மர மட்டைகளிலே, எல்லா துறையிலையும் ஆக்கினாங்க. ஆக்கிட்டு எங்களுடைய கடவுள் உண்மை என்பதை கொண்டு வந்தாங்க. ஏன் உண்மை என்பதை அவங்க கொண்டு வந்தாங்க? பிகைரி இல்ம், கல்வி இருந்து சிந்திக்க செயலாற்றக்கூடிய திறமை இல்லாததால் அவர்கள் ஷைத்தானை பின்பற்றும் நிலைகளிலே ஊசலாட்டங்களை போட்டு அவர்களை ஷைத்தான் வழிகெடுத்தான். குதிப அலேஹி அன்னஹு மன் தவல்லா ஃப அன்னஹு யுதில்லுஹு வ யஹ்தி இலா அதாபிஸ் ஸஈர். அவர்களுக்கு எழுதி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நிலை உண்மை என்பதை புரிந்து பாத்திலின் பக்கம் அந்த மக்கள் சென்றதன் காரணமாக ஷைத்தான் அவர்களை வழிகெடுத்தான். கடவுள் இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ, எத்தனை உருவங்கள் கடவுள்கள், அத்தனை உருவங்களை போட்டு இதுதான் எங்களுடைய வணக்க வழிபாடு என்று சொல்கின்ற பொழுது அவர்கள் பின்பற்றியது எத்தபிக்குள்ள ஷைத்தானின் மரீத், தூக்கெறியப்பட்ட ஷைத்தானுடைய வழியிலே அவர்கள் அகப்பட்டு கொண்டார்கள். வயஹிதி பிஹி இலா அதாபி சயீர், அல்லாஹ் அவர்களுக்கு சயீர் என்று சொல்லக்கூடிய கொடூரமான நரக தாங்க முடியாத அந்த தண்டனை சயீர் என்று சொல்லக்கூடிய நரகத்திற்கு அவர்களுக்கு வழியை விட்டுட்டான். அல்லாஹ் வழியை காமிச்சுட்டான். அதனால் வழி கெட்டவன் நேர் வழி பெற முடியாது. நேர் வழி பெற்றவன் விளக்கத்தோடு அமல் செய்கின்ற பொழுது ஊர்ஜிதமாக வாழும்போது அவன் வழிகெட முடியாது. ஏண்டா யஹ்தி மை யஷா வ இலைஹி யுனீப், யாருக்கெல்லாம் ஹிதாயத்தை கொடுத்தானோ அந்த ஹிதாயத்தின் பக்கம் சென்ற ஆண்களும் பெண்களும் வழி தவற மாட்டார்கள்.
ஆனால் இன்னைக்கு நிர்மூட மூடிகள் தொழுகைகளை விட்டுவிட்டு தன்னுடைய உடம்பிற்கு சுகாதாரம் கொடுப்பதற்காக அல்லாஹ்வை பற்றி சிந்திப்பது என்பது இல்லை. கேட்டால் தொழுவோம் தொழுவோம் தொழுவோம், டைம் இல்லை, உடம்பு முடியல. நாளைக்கு அல்லாஹ் கேட்பான், என்னுடைய அமல் நாமாக்களில் ரொம்ப மோசமான எண்ணத்தை வைத்து உங்களுடைய உடம்பை பூஜிப்பதற்காக வல்லவா நீங்கள் வணங்கினீர்கள். அப்போ அங்கே மாற்ற வேண்டியது வரும். கள்ளத்தனமான நிலைகளில் உடலின் சுகாதாரத்திற்காக, வாழ்க்கையின் சுகத்திற்காக தனது வாழ்வை அர்ப்பணித்த ஆணும் பெண்ணும் அங்கே வலையில் மாட்டிய மீனை போன்று துள்ள ஆரம்பிப்பாங்க. அப்போ என்ன ஆகும்? அல்லாஹுடைய தண்டனை தாங்க முடியாது. வெயில் தாங்க முடியும்னா ஏசியை போட்டு புஷ் பாம்பு ஊதுன மாதிரி ஊதுறாங்க. ஆனால் அந்த அல்லாஹ் இவ்வளோ நம்மளை சலாமத்தாக்கி கை காலில் சலாமத்தை கொடுத்து நோய் நொடியை கொடுக்காம நம்மளுக்கு அழகான உணவு, உடை, நிம்மதியான உறக்கத்தை கொடுத்து வாழ்க்கையை கொடுத்து நம்மளை அல்லாஹ் பாதுகாத்து வச்சானே, அவனை நாம் நினைக்கணுமே என்ற நன்றி கடனாக கூட செல்வதில்லை. காரணம் என்ன? உலக வாழ்வின் தன் உடலை பூஜிக்குகின்ற ஒரு நிம்மதிக்காக வாழ்வின் தரத்தை பிரித்து கெடுக்குகின்ற ஷைத்தானின் வலையில் ஒரு வகையாக மாற்றாங்க. அதனால தான் அல்லாஹ் சொல்றான், லாலிக பி அன்னல்லாஹ் ஹுவல் ஹக்கு, உங்களை படைத்த அல்லாஹ் இரட்சகன், ஈடு இல்லாத, இணை இல்லாத, ஊன் உறக்கமில்லாத, வாழ்வில்லாத பேரொளியாகிய அல்லாஹ் ஹுவல் ஹக், அவன் சத்தியமானவன் என்பதை நீங்கள் உணர்ந்தீர்களா? வ அன்னஹு யுஹீல் மௌத்தா, மரணித்தவர்களை ஹயாத்தாக்குவது அல்லாஹ்.
ஹயாத்தாக வாழ்பவர்களை மரணிக்கச் செய்வது அல்லாஹ். அல்லாஹ் உண்மையாளன் என்பதை நீங்கள் நம்பவில்லையா? அவனுக்கு அடிபணியவில்லையா? வன்னஹு அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹ் எல்லா வஸ்துக்களின் மீதும் மகா ஆற்றல் உடையவன் என்பதை நீங்கள் உணரவில்லையா? கேட்குறான் அல்லாஹ். இத்தனை கேள்வி கேட்குறான். அல்லாஹ் உண்மை இல்லையா? உங்களை மௌத்தாக்கி ஹயாத்தாக்குறான், ஹயாத்தாக்கி மௌத்தாக்குறான், உண்மை இல்லையா? அவன் உங்களை படைத்து உங்களுக்கு வேண்டிய சகலத்தையும் கொடுத்து அவன் நாடிய பிரகாரமெல்லாம் திருப்புகின்றான், அவன் உண்மை இல்லையா என்று கேட்குறான். யாருக்கு பயம் வருது? குரானாய்த்தானே வேணுமோ வாசிக்கிறான், கிரிக்க மாதிரி பின்னால் பேசிக்கிறோம். மௌத்தாய் கபருக்குள்ளேயா நம்ம போய் பார்த்துட்டு வந்துட்டோம், செத்த பிறகு பார்ப்போம். அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் மரணிக்கின்ற போது ஹசரத் இஸ்ராயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய தோற்றத்தை பார்த்து விட்டால் காலம் முழுவதும் அடங்காத தண்டனை அவனுக்கு கிடைப்பதை போன்று காட்சியளிக்கும். நல்லவர்களை பார்த்து அவர்கள் சொல்லும் வார்த்தை, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், யா ஐயுஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா இர்ஜிஇ இலா ரப்பிக ராலியத்தம் மர்தியா ஃபதுகுலி ஃபீ இபாதி வதுகுலி ஜன்னதி ரௌஹா ரௌஹு வ ரைஹானுன் ஜன்னத்துன் நயீம். அல்லாஹு அக்பர். இந்த பயம் இருக்கா? துவா செய்யும்போது மட்டும் வருவாங்க, அதிலே துவா செய்யுங்க. எதுக்குங்க? பறக்கத்தான் வாழணும், வீடு கட்டணும், சைக்கிள் வாங்கணும், வண்டி வாங்கணும், சொருகணும், சத்து இல்லை, அதுக்கெல்லாம் துவா செய்யுங்க. சரி, நாளை காலையில் பத்தரை மணிக்கு நீங்கள் மௌத்தாகிருவீங்க, துவா செய்கிறேன் போங்கன்னு சொன்னால் என்ன ஆகும் நிலை? அல்லாவை நினப்பானா? காசுகளை பீரல்ல ஒழிச்சு, நகைநட்டுகளை பீரல்ல ஒழிச்சு, வேணுமென்றதெல்லாம் சாப்பிட்டு வரட்டி குடிச்சு, கோழிக்கறி பொரிச்சு, பசவு சோறு திண்டு, எல்லா எட்டி அளவுகளையும் செஞ்சு வாழக்கூடிய நம்ம நம்மளை படைச்ச அல்லா வேற அஞ்சி பயந்து வணங்கக்கூடிய நபர்கள் நம்மளில் எத்தனை நபர்கள் இருக்கின்றார்கள்? நாம் நன்றாக உணர வேண்டும். அதனால தான் நல்லா கேட்குறான், அன்ன சாத்த ஆத்தியத்துன், கியாமத் வராது என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்களா? வாழ்ந்து விடலாம் என்று மன உறுதியோடு இருக்கின்றீர்களா?
வ அன்னல்லாஹ யப்அஸு மன் ஃபில் குபூர். அல்லாஹ் நிச்சயமாக மாண்டு அடக்கிய பிறகு மண்ணிலிருந்து எழுப்பி உங்களை முழு உருவத்தோடு கேட்க மாட்டான் என்றால் நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்கள், இருமாப்பு கொள்கின்றீர்களா என்ற அளவுக்கு அல்லாஹ் நம்மளை கேட்குறான். நாம் என்ன நினைக்கிறேன், ஏ போடா மௌத்துக்கு பிறகு பார்த்துக்கலாம் அவனுங்க அப்படித்தான் சொல்லுவானுங்க. அப்போ கேட்குறான் மறுபடியும் அல்லாஹ், வ மினன் நாசி, மக்களிலே அதிகமானோர். இந்த இடத்துல மூமின்டோ முஸ்லீம்டோ சொல்லலை, படைப்பினங்களை பார்த்து சொல்கிறான்ல. வ மினன் நாசி, மனிதர்களிலே, மை யுஜாதிலு ஃபில்லாஹி, அல்லாவோடு தர்க்கிக்கின்றனர், அல்லாவோடு வாதிடுகின்றனர். பிகைரி இல்ம், அட மடப்பயல்களா, கல்வி ஞானம் ஒழுக்கம் விளக்கம் விளங்குவது விளக்கி வைப்பது எதுவுமே இல்லையே, அல்லாவை பற்றி நீங்கள் போராடுறீங்களே. வலாஹுதன், அவர்களுக்கு நேர்வழி என்பது கிடையாது. வலா கிதாபின் முனீர், பகிரங்கமான பேரொளியாக இந்த இரு திருமறை இருமாப்பு கொள்ளக்கூடியவர்களுக்கு விளக்கம் தராது என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, முன்னால் கூறப்பட்ட ஆயத்தையும் இப்பொழுது கூறப்பட்ட ஆயத்தையும் நீங்கள் சிந்தித்து பார்ப்பீர்களேயானால் எந்த நொடி எப்பொழுது வேண்டாலும் ஒரு மரணம் மரணம் நமக்கு நமக்கு அதை பற்றி ஒரு கல்வி ஞானங்கள் இல்லை. இப்போ சண்டை போடக்கூடிய கா நாடுகள் Gaza, Palestine, Beirut, Lebanon, Sham, Syria, Iran, Iraq போன்ற அல்லாவை அஞ்சக்கூடிய ஈமான்தாரிகளுடைய நாடுகளில் புனிதமான ரமலானில் ஒரு கவலை உணவு கூட நிம்மதியாக திங்க முடியாத காலகட்டத்தில் படைத்தோனை நினைத்து ஆணும் பெண்ணும் சுசுவும் சிசுவும் அங்கே ஷஹீதாகும் மர்த்தபாவை நாம் பார்க்க முடியுது. ஆனால் எல்லாமே கொடுத்து எல்லாம் இருந்து அல்லாஹுவை மாத்திரம் இல்லாமையில் உள்ளத்தில் வைக்கக்கூடிய நான் முஸ்லிம், நாம இல்லை, நான் நான்டாவே நோ, நான் முஸ்லிம் என்று இன்றைக்கு வாழக்கூடிய நாம் எந்த அல்லாஹுவை எப்படி நாம் நினைச்சு வணங்குறோம்? வாங்குடைய தாத்பரியம் தெரியல, சிரிச்சுக்கிட்டே சாட்டு பார்க்குறாங்க, அரடூசரை பார்க்குறாங்க. இஹி இஹி உக்கு. என்ன சிரிச்சு என்ன செய்ய? காலம் போன கடைசியில் மூக்க நாடான் கடை வச்ச கடை கதை தான் இது. அல்லாவை அறியும் நிலை இன்னும் போதவில்லை.
மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் ஃபதஹலல் ஜன்னா. இந்த கலிமாவை கல்பு நிறைந்து சிரித்த முகத்துடன் உள்ளம் நிறைய உடலில் ஜடலத்தில் அமல்களை செயலாற்றுகிற ஒரு மனிதன் மொழிந்தான் சோனம் வாஜிப். சோனம் தானே, பின்னால் போய் பார்த்துக்கலாம். எங்கே போய் பார்ப்பேன் பின்னால்? நீ திண்ட உணவு கொள்ளைக்கு வரலன்னா கூட துடியா துடிச்சு செத்து போகிற. என்றைக்காவது அல்லாவை பற்றி ஆராய்கின்ற நிலைகளில் நம்மை படைத்த ரப்பு நம்மளை பிடித்து விட்டால், வ இன்ன பதிஷ ரப்பிக லஷதீத் இன்னஹு ஹுவ யுப்திஉ வ யுஈத் ஃபஆலுல் லிமா யுரீத். உன் நிலை என்ன ஆகும் சிந்திச்சு பாரு. எடு ஆயத்த. எப்படி வேணாலும் வாழலாம்னு நினைக்காதே. உள்ளால் உள்ளதை உள்ளத்தில் இருத்தி அல்லாஹ்வை அஞ்சு. அப்பொழுதுதான் தெளிவான மார்க்க நிலைகளில் ஞானங்களும் மெஞ்ஞானங்களும் வரிசிக்கப்பட்டு அல்லாஹ்வுடைய மகத்துவமிக்க அமல்கள் உன்னுடைய உடம்பிலே பிறக்கும். அதுவரை அங்கே அல்லாஹ் கேட்ட நிலைதான். வன்னஹு யுஹ்யில் மௌத்தா வன்னஹு அலா குல்லி ஷையின் கதீர். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமியனே இஸ்லாத்தை அறியாத போது முஸ்லிம்களுக்கு தீர்ப்புகளையும் சட்டங்களையும் டேரா பிடிக்க தெரியாதவர்களும் பைகானாவிற்கு சென்று சரியான முறையில் சுத்தம் செய்ய தெரியாதவர்களும் முஸ்லிமுடைய சட்டத்தை, குர்ஆனுடைய திட்டத்தை, மாநபியுடைய வழியை மாற்றி அமைக்க கர்ஜித்து முதலை உணவிற்கு வாயை திறப்பதை போன்று ஒரு முஸ்லிமை, முஸ்லிமான வாழ்வை, முஸ்லிமான மார்க்கத்தை அழித்து விடலாம் என்று நினைக்குகின்ற அந்த கருங்காலிகளான கயவ கும்பலுக்கு பாடம் புகட்டுகின்றான் அல்லாஹ். ஒரு நாள் தெரியும். அந்த தெரியும் நாள் மலக்கல் மௌத் வருகையிலே அனைத்து உறுப்பும் செயலற்றுவிடும். மாலும் நிலையில் வீழ்ந்த பிறகே உணர்ந்தென்னடா பயன். ஒரு ஃபக்கீர் படிக்கிறார், அதனுடைய கருத்தை சிந்திச்சு பாருங்கப்பா. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தன்னைத்தான் தூய்மைப்படுத்தி வாழ்வதுதான் அறிவு. அறிவார்ந்த நிலையை பேசிவிட்டோம், மக்களுக்கு சொல்லிவிட்டோம் என்று நினைத்தால் அது ஜஹாலத், அறிவீனம். அறிவீனத்தால் தனது வாழ்வை தெளிவுபடுத்தி கொண்டு அறிவுகளை மங்க வைத்து மாறுகின்ற வகைகளிலே வீழ்ந்த பிறகு உனக்கு ஏது பயன்? எந்த பயனும் கிடைக்காது. வாருங்கள், உணர்வோம், சிந்திப்போம், சீர்திருந்துவோம். வல்ல ரஹ்மானின் கலாமை உள்ளால் உள்ளதை விளங்கி அமல் செய்வோம். அல்லாஹ் நமக்கு நிரந்தரமான நல் ஹிதாயத்து செய்வதை உறுதிப்படுத்தும் வகையில் கலாயின்றி தொழுவோம். தினந்தோறும் குர்ஆன் ஓதுவோம், தினந்தோறும் ஸலவாத்து ஓதுவோம். அல்லாஹ் விதித்த அந்த கட்டளையின் கடமைகளை, இஸ்லாத்தின் ஐக்கியமான ஐம்பெரும் கடமைகளை மனம் உவந்து துணிஞ்சு செய்வோம், வெற்றி பெறுவோம். வல்ல ரஹ்மான் அருள் வாலிக்கட்டும். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅத்தூனி மினல் முஸ்லிமீன்.